வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நாம் வந்து விக்ரமாதித்தன் கதைகளோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம 9 பதுமைகள் சொன்ன கதைகளை பார்த்துட்டோம் இல்லையா? இன்றைக்கி வந்து 10வது பதுமையான கனகாபிஷேகவல்லி பதுமை அவங்க சொன்ன கதையை தான் நம்ம கேட்க போகிறோம். வழக்கம் போல் போஜராஜன் மன்னனோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல் அரியணையில 9 படிகளை தாண்டி 10வது படியில் காலை வைக்கும்போது கனகாபிஷேகவல்லி பதுமை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. விக்ரமாதித்தன் பற்றி அவங்களுக்கு தெரிந்த உண்மைகளை அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதுபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் அது வந்து சரயு அப்படிங்கிற ஒரு நதிக்கரையில் உமாபதி பட்டினம் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டை வந்து கௌசிகன் அப்படிங்கிற மன்னன் வந்து ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு மொத்தம் 100 பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க? 100 பிள்ளைங்க. சரிங்களா? 100 பிள்ளைங்க இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வார இறுதியில் அப்படியே வெளியிலலாம் ட்ரிப் போவோம்ல, அதே மாதிரி ஒரு 100 பிள்ளைங்க அப்புறம் கொஞ்சம் காவலர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்கு வந்து, அப்போல்லாம் மன்னர்கள் வந்து வேட்டையாடி சாப்பிடுவாங்க இல்லையா? கொஞ்சம் காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடி அதை சாப்பிட்டு அப்புறம் நாட்டில் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதுக்காக பசங்களை கூப்பிட்டு பிக்னிக் மாதிரி போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். புரியுற மாதிரி சொல்கிறேன், பிக்னிக் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வேட்டையே ஆடுறாங்க, ஒன்றுமே கிடைக்கல. குடிக்க ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அப்போது வீரர்களை அனுப்பி எங்கேயாவது பக்கத்தில் தண்ணி கிடைக்குதான்னு பாருங்கள், நானும் என் பிள்ளைங்களும் ரொம்ப சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌசிக மன்னன் வந்து சொல்கிறாங்க. இவங்களும் அங்கங்கே அலைஞ்சு அலைஞ்சு பார்க்குறாங்க, எங்கேயுமே ஓட ஒன்றுமே இல்லை. ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆசிரமத்தை பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வசிஷ்ட முனிவர் வந்து அங்கே இருக்கிறார். அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இப்படி நாங்கள் எங்கள் மன்னரும் 100 பிள்ளைகளை வந்து இப்படி தாகத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வசிஷ்ட முனிவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்த முனிவர் இல்லையா, உடனே தன்னோட தவ வலிமையை யூஸ் பண்ணி கங்காவை வர வைக்கிறாங்க. கங்கா வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த மன்னர்களும் அவங்க பிள்ளைகளும் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து பாய்ந்து ஓட ஆரம்பிக்கிறது. அந்த தண்ணீர் ஓட்டத்தினால பார்த்தீங்கன்னா இரு பக்கமும் நல்ல சோலைகள் வந்து உருவாகுது. சோலைகள் என்னது? நல்லா பூ புல் அப்படியே அவ்வளோ அழகாக அப்படியே இருக்கும்ல, அந்த மாதிரி கிராஃபிக்ஸில் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன சோலைகள் வந்து உருவாகுது. அப்படி சோலைகள் உருவாகிறத பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். எல்லாரும் வேகமாக போய் தண்ணியை குடிச்சிட்டு அந்த சோலையிலே சிறிது நேரம் இளைப்பாடுறாங்க. அப்போ மன்னர் திரும்ப காவலாளிகிட்ட சொல்கிறாரு, நீ அவர்கிட்ட போய் நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கோம், எங்களுக்கு பசியை தீர்க்கிறதுக்கு சாப்பாடு தர முடியுமான்னு சொல்லி கேட்டுவான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதன்படியே திரும்பவும் காவலாளர்கள் எங்கே போகிறாங்க? முனிவர்கிட்ட போகிறாங்க. போய் முனிவர், எங்கள் மன்னரும் அவங்களோட பிள்ளைங்களும் ரொம்ப பசியில் இருக்காங்க, உங்களால் சாப்பாடு தர முடியுமான்னு கேட்டோடனே உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் தவ வலிமையை யூஸ் பண்ணி காமதேனுவே வர வைக்கிறார். காமதேனு இருக்கிற இடத்துல அனைத்து செல்வங்களுமே இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்காங்களாம். அவங்க அவங்கவுங்க நினச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே இவங்க வந்து மந்திர சக்தியால் மூலமாக வரவழைச்சி கொடுக்குது இந்த காமதேனு. ஓகேவா? இதை பார்க்குற மன்னருக்கு என்ன ஆசை வந்துச்சுன்னா, இந்த காமதேனு நம்மளுடைய நாட்டில் இருந்துச்சுன்னா நம்ம நாட்டு மக்களுடைய பசி தீருமே, யாருமே பட்டினியாக கிடக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு என்ன பண்ணாருன்னா, நேராக வசிஷ்ட முனிவர்கிட்ட போய் இந்த காமதேனுவை நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. இது நியாயமானு கேட்டால் நான் கண்டிப்பாக நியாயமானு சொல்ல மாட்டேன், சரிங்களா? இது தப்பு. போனால் போது சரி பசின்னு கேட்டாங்கன்னு சொல்லி அவர் வரவழைச்சு கொடுத்தா அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி, அடிமடியிலே கை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி காமதேனுவை எங்கள் நாட்டுக்கு கொண்டு போகிறேன்னு கேட்குறாரு. இப்போ அவர் கோவரமாக வராத வசிஷ்ட முனிவருக்கு சும்மாவே கோவம் வரும். அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாரு. அது எப்படின்னு தர முடியாதுன்னு சொல்லலாம், எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு காவலர்களை பார்த்து அந்த காமதேனுவை கட்டி இழுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாரு அநாகரிகமாக. இவங்க கட்டுறான்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா காமதேனு வந்து யார் சொல்லி வந்தாங்க, வசிஷ்ட முனிவர் சொல்லி தானே வந்தாங்க. அவங்க பாவம் போல் பார்க்குது. அப்போ வசிஷ்ட முனிவர் சொல்கிறாரு, உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. இது உடனே கோவத்தில் ஒரு பெரும் மூச்சு விட்டுச்சு பாருங்களேன். அவங்க பிடிக்க வந்த ஒரு 100 படை வீரர்கள் எல்லாரும் காற்றுல அப்படியே அந்த புயல் போல் காற்று வந்துச்சு. அந்த காற்றுல பறந்து மேலே போய் மேலேருந்து கீழே விழுந்து தலை செதறி இறந்து போகிறாங்க. இதை பார்த்தா கௌசிகனுக்கு கோபம். உடனே நான் அதோட 100 பிள்ளைங்களை பார்த்து நீங்கள் போய் அதை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த 100 பிள்ளைங்களுமே கம்பு தடி கட்டை கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஏதோ மாட்டை அடித்து கொண்டு வர்ற மாதிரி நினச்சிட்டு போயிட்டுருக்காங்க. போய் அது மேலே கை தான் வைக்கல ஒரு நிமிஷம், அந்தோட உடம்புல ஒரு 100 வீரர்கள் வெளியே வந்து 100 பிள்ளைகளையுமே துண்டாக வெட்டி போட்டுடுறாங்க. அந்த இடத்துல கௌசிக மன்னனோட 100 பிள்ளைகளுமே இறந்து போகிறாங்க. இதை பார்த்து இவருக்கு இன்னும் கோபம் வருது. இதுக்கெல்லாம் நீரன்னு சொல்லி அந்த வசிஷ்ட முனிவர்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. வில் அம்பை எடுத்து எய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ வசிஷ்ட முனிவர் ஒன்றுமே பண்ணலை. இந்த கை வச்சு இந்த தவம் பண்ணுவாங்க தெரியுமா, ஐயோ ஒரு பேர் மறந்து போச்சு, யோக தண்டம், யோக தண்டம்னு சொல்லுவாங்க அதை. அந்த யோக தண்டத்தை அவருக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு இவர் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டார். அந்த யோக தண்டம் இவருக்காக போர் பண்ணது. எப்படி அங்கேருந்து வர அம்பு வில் எது வந்தாலும் சரி எல்லாத்தையுமே திருப்பி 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 அனுப்பி விட்டுறது. முனிவருக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழாமல் அதை பார்த்துக்குது. இதை பார்த்த இவனுக்கு என்னென்னா, பிள்ளைங்க போயிட்டாங்க, வீரர்கள் எழுந்து போயிட்டாங்க, நம்ம எவ்வளோ பெரிய மன்னராக இருந்த என்னத்துக்கு, நம்மளால் நம்மக்கிட்ட எந்த சக்தி இல்லையே அப்படின்ட்டு அவருக்கு தாட். அங்கே போய்ட்டு என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஒரு நகை ஆபரணங்கள் எல்லாத்தையுமே கலத்தி போட்டுட்டு இனிமேல் எனக்கு நாடு வேண்டாம், மன்னருங்கிற பேரும் வேண்டாம், நானும் தவம் இருந்து வசிஷ்டரை போல் நான் ஒரு தவ வலிமை மிக்க முனிவராக போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இமயமலையில் போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். பல ஆண்டுகள் தவம் இருந்து நிறைய வரங்களை வாங்குறாரு. ராஜ ரிஷி கௌசிகன் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு அந்த இடத்துல கிடைக்கிது. ஓகேவா? அவருக்கு என்னென்ன வரலாம் கிடைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், 3 உலகங்களுக்கு போய் வர முடியும். 3 உலகங்கள் என்னென்ன? ஒன்று வந்து சொர்க்கலோகம், இன்னொன்று வந்து பூலோகம், இன்னொன்று வந்து நரகம், பாதாளம். அது என்னது என்ன பேர் ஜனமாக நீங்கள் வச்சுக்கலாம். அந்த 3 உலகத்துக்குமே அவரால் வந்து போயிட்டு வர முடியுமா? செத்தா தானே போக முடியும், அவர் உயிரோடு இருந்தாலும் போயிட்டு வர முடியும். அதை சொல்கிறேன். ஓகேவா?
போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கான அவர் சக்திகள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட சக்திகள்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்படியே அப்படியே வானத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. முனிவர்கள்லாம் வானத்தில் பறந்து தானே போவாங்க, நம்ம பழைய படத்தெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அப்படியே வானத்தில் பறந்து போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா. அப்போ கீழே பூலோகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நகரத்தை பார்க்குறாங்க. சும்மா செல்வ செழிப்போடையும் நல்ல வளங்களோடையும் பச்சை பசேல்னு அழகாக இருக்குது நகரத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நகரத்தில் இறங்குறாரு. அவர் இறங்கின பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது. அங்கே போகிறாங்க. அந்த காலத்தில் எல்லா நகரத்துலையுமே வரப்போகிற முனிவர்கள் தங்குறதுக்கு ஒரு ஆசிரமம் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்க அந்த ஆசிரமத்தில் அவர் இறங்கி ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போ அங்கே ஆசிரமவாதியாக ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் வாரான். அப்போ வந்தவர்கிட்ட நான் வந்து வசிஷ்டர் வந்திருக்கிறேன், இந்த நாட்டு மன்னன் யாருன்னு சொல்லி கேட்டோடனே, இந்த நாடு வந்து தங்கமபுரிங்கிற நாடு, இந்த நாட்டுடைய மன்னன் வந்து தங்கேஸ்வரன், ராணி காந்த சுரூ இல்லை சொர்ணகாந்த ரூபி, சாரி சொர்ணகாந்த ரூபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த முனிவர் கௌஷிகன் வந்திருக்கிறேன்னு சொல்லி அவங்கள வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை போய் அந்த பையன் சொல்கிறான். இப்போ நம்மகிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ யாரோ கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு தட்டா அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம மட்டும் கிளம்பி போவோம், அப்படி தானே? ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, ரொம்ப பெரிய முனிவர், ராஜர்ஷி கௌஷிகன்னா ரொம்ப பெரிய முனிவர், அவரை நம்ம மட்டும் தரிசித்தா பத்தாது, நம்மளுடைய சொந்தக்காரங்களும் தரிசிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் தகவல் அனுப்பி அவங்க எல்லாத்தையும் கிளப்பி கொண்டு வந்து அவரை பார்க்கறதுக்குள்ளே கொஞ்சம் நேரமாகி போயிடுது. இதனால் கோபம் அடைஞ்ச அந்த கௌசிகன் வந்து, நான் ஒருத்தன் வந்திருக்கேன்னு சொல்லியும் அவன் வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆக்குறானான்னு சொல்லி இந்த நாட்டில் உள்ள புழு பூச்சியிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் அனைவருமே உயிரற்றவர்களாக ஆகட்டும் அப்படின்ட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு மனுஷன் கண்ணை மூடிட்டு தவத்தில் உட்காந்துடுறாரு. பட்டு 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 பட்டுன்னு ஒவ்வொருத்தராக அந்த போன மாதிரி விழுந்துகிட்டே இருக்காங்க. இதை வந்து சொர்ணகாந்த ரூபி மாட மாளிகையிலேருந்து பார்த்துருக்காங்க. நம்ம நகரத்துக்கு ஏதோ பிரச்சனைன்னு உணர்ந்துட்டு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கற்பு கரிசியான் அந்த சக்தியால் என்ன நடந்துட்டுருக்கு, யாரால நடந்துட்டுருக்குங்கிறத உணர்ந்து அந்த முனிவரை நோக்கி வேகமாக ஓடுறாங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. வேகமாக நோக்கி ஓடுறாங்க. ஓடி, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் எங்களை மன்னிக்கணும், எனக்காக நீங்கள் எப்படியாவது மீண்டும் எங்களோட நாட்டை வந்து நீங்கள் மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ராணி கெஞ்சுறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட இந்த மனுஷனுக்கு மனம் இறங்கலை. இருந்தாலும் அந்த அம்மா விடாமல் கதறி கதறி கெஞ்சுறதுனால பார்த்தீங்கன்னா, சரி உனக்கு நான் வரம் தாரேன், ஆனால் இது என்னால் இந்த சாபத்தை என்னால் திருப்பி எடுக்க முடியாது, அதுக்கு மேலே நீ வேறு ஏதாவது கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராணி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அடுத்த பிறவியிலும் நான் வந்து ஒரு மன்னனுக்கு இளவரசியாக பிறக்கணும், 10 வயது வரைக்கும், அதாவது நான் வந்து பருவம் அடையும் வரைக்கும் எனக்கு வந்து இந்த நினைவுகள் இருக்கக்கூடாது, நான் பருவம் அடைந்த பிறகு எனக்கு இந்த பிறவி நினைவுகள் எனக்கு வர வேண்டும், இந்த பிறவி நினைவு வந்ததுலேருந்து எனக்கு தேவலோகத்திலேருந்து ஒரு குதிரை இரவு 12 மணிக்கு என்னோட நாட்டுக்கு வரணும், நான் அதில் ஏறி இந்த நாடு எங்கே இந்த தங்கமாபுரிக்கு வந்து நான் வணங்கும் என் அன்னை பார்வதியையும் சிவபெருமானையும் வணங்கி நான் விளக்கு ஏற்றிவிட்டு திரும்பவும் நான் என்னுடைய நாட்டுக்கே நான் போகணும். அதே போல் எனது கணவன் தங்கீஸ்வரனும் அடுத்த பிறவியில் எனக்கு கணவனாக கிடைக்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் இருவரும் என்று இணைந்து இந்த நாட்டில் நம்ம கால வைக்கிறோமோ அன்று இங்கு இருக்கும் மக்கள் அனைவரும் உயிர் தெழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்குறாங்க. கேட்டோடனே இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ புத்திசாலித்தனமாக நீ கேட்டுக்கன்னு சொல்லி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு மனுஷன் வானத்துக்கு போய் மறைஞ்சிடுறாரு. சரிங்களா? இந்த ராணி என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன பண்ணணும், அடுத்த பிறவி எடுக்கணும்னா இந்த பிறவியில் உங்களோட உடலும் உயிரும் இருக்கக்கூடாது இல்லையா? அரண்மனைக்கு போகிறாங்க, மன்னர் உயிரற்றவராக இருக்கிறார். அதாவது உடம்புல மூச்சு இருக்கும், ஆனால் அவங்க எழுந்துச்சி நடமாட மாட்டாங்க, பிணம் போல் கிடப்பாங்க. மன்னரும் இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, மன்னர் ஆல்ரெடி இறந்து போன மாதிரி தானே கிடக்காரு, இவங்களும் இவங்க மேலே எரிபொருளுக்கு எண்ணெயை ஊற்றிக்கொண்டு இவர்கள் மீதும் மன்னன் மீதும் தீ வைத்து கொண்டு அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறாள் சுவர்ணகாந்த ரூபி. உங்க கேட்ட வரேன்னா அடுத்த பிறவியில் ஒரு மன்னனுக்கு இளவரசியாக வரணும் அப்படி தானே? அடுத்த பிறவியில் இளவரசியாக பிறந்தாங்களா, திரும்ப அவங்களுக்கு இந்த ஞாபகம் வந்துச்சா, திரும்ப இந்த நாட்டுக்கு வந்தாங்களா அப்படிங்கிற ஸ்டோரியை நம்ம அடுத்த ஸ்டோரியில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.